அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 11 எழுத்துக்களை கொண்ட ஒரு வார்த்தை. முதல் 3 எழுத்துக்கள் இந்தியாவின் தேசிய பறவையை குறிக்கும். மயில். முதல் எழுத்தும் ஆறாவது எழுத்தும் சேர்ந்தால் ஒளித்து வைத்தல் வரும். மறை. முதலாவது எழுத்து 10வது 8வது 7வது எழுத்துக்களோடு சேர்ந்தால் ஒரு ஆண் பெயர் வரும். மகபூப். நான்காவது ஐந்தாவது மற்றும் ஆறாவது எழுத்துக்களோடு சேர்ந்தால் ஒரு மரம் வரும். இலக்கியத்தில் இதன் பூக்கள் வரும். கொன்றை. எட்டாவது எழுத்து ஒற்றை மலரை குறிக்கும். பூ. கடைசி 4 எழுத்துக்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மலர்களை குறிக்கும். பூக்கள். விடை மயில், கொன்றை, பூக்கள். முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: மூளை செய்யாததை முழங்கால் செய்யும். நம்மால் ஒரு செயலை வெற்றிகரமாக செய்ய முடியாத போது நமக்கு மிஞ்சிய உயர்வான சக்தியாகிய கடவுளை வேண்டி கேட்கும்போது அவர் நமக்கு அந்த செயலை வெற்றியுடன் முடித்து கொடுப்பார் என்பது நம்பிக்கை. அதையே மூளை செய்யாததை என்றனர். சரி, முழங்கால் செய்யும் என்றால்? அப்படி என்றால் இறைவனை வணங்குவதும் பிரார்த்தனை செய்வதும் மதத்திற்கு மதம் வேறுபடும் அல்லவா? பொதுவாக கிறிஸ்துவர்கள் முழங்கால் மண்டியிட்டு தான் பிரார்த்தனை செய்வார்கள், ஜபம் செய்வார்கள். அதையே அவ்வாறு கூறினர். எது எப்படியோ நாம் நம்பிக்கையுடன் சிறு வயது முதல் நாம் தெரிந்து கொண்ட நமக்கு பிடித்த நம்முடைய கடவுளை முழு நம்பிக்கையுடன் பற்றி கொள்ள வேண்டும் என்பது சரியான கருத்து. அதையே மூளை செய்யாததை முழங்கால் செய்யும் என்று முன்னோர் கூறி சென்றனர். இன்றைய தகவல் பார்க்கலாமா? நமது கண்களின் எடை சராசரியாக 28 கிராம். கண்களுக்கு 500 விதமான ஒளிகளை பிரித்தறியும் சக்தி உண்டு. இன்றைய விடுகதை 11 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் மூன்றாவது நான்காவது மற்றும் ஐந்தாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் பொன் கிடைக்கும். இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது எழுத்துக்களோடு சேர்ந்தால் ஒரு ஊரின் பிற்பகுதி வரும். ஆறாவது எழுத்தும் ஏழாவது எழுத்தும் சேர்ந்தால் சென்னை கருகில் இருக்கும் ஓர் ஊர் வரும். ஒன்பதாவது எட்டாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் ஒரு குளிர்பானம் வரும். ஒன்பதாவது மற்றும் 10வது எழுத்து சேர்ந்தால் சட்டைக்கு மேல் போடப்படும் மேலங்கி ஆங்கில வார்த்தையில் வரும். 9 மற்றும் கடைசி எழுத்து சேர்ந்தால் வெயில் காலம் வரும். என்ன வார்த்தை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.